அனைவருக்கும் வணக்கம்ங்க. 26/1/2026 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. அனைவருக்கும் இனிய 77வது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்ங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க, பல் போடாத நல்ல ஒரு குவாலிட்டியான நல்ல திமிழமைப்பில் இருக்கக்கூடிய 6 மாதம் சினை உறுதி செய்யப்பட்ட காங்கேயம் மயிலை கிடாரிங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல குணம்ங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கலாமுங்க. இந்த கிடாரிக்கு பாப்பாத்தி அப்படின்னு பெயர் வச்சு மாட்டினுடைய உரிமையாளர் அழைச்சிருக்காங்க. அப்படி கூப்பிட்டாலும் திரும்பி பார்க்குதுங்க. தெளிவான ஒரு கிடாரிங்க. பல் போடலை, 6 மாத சினை, கால்நடை மருத்துவர் வச்சு நம்ம வீட்டில் உறுதி பண்ணியாச்சுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. சின்ன கண்ணுக்குட்டியாக இருக்கும்போது அம்மைக்கு வந்து அம்மையினுடைய தழும்புகள் வந்து உடலில் இருக்குதுங்க. அது வீடியோவில் வந்து நல்லா பார்க்குறவங்களுக்கு அந்த அம்மை தழும்புகள் தெரியுங்க. ஒரு முறை அம்மை வந்துருச்சுன்னா மீண்டும் வாழ்நாள் முழுவதும் அந்த அம்மை வராதுங்க. அதே மாதிரி அந்த அம்மையினுடைய தழும்புகள் மறைவதற்கு கண்டிப்பாக ஒரு 5 ஆண்டுகள் வரைக்கும் எடுத்துக்குதுங்க. தெளிவான கிடாரி, அந்த அம்மை தழும்பை தவிர எந்த குறையும் கிடையாது. ரெட்டை தமிழ், பல் போடலை, ரொம்ப சாதுவான குணம். எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். அவ்வளோ ஒரு இயல்பாக இருக்குதுங்க மாடு. உங்களுக்கு பால் தேவைக்காக காங்கேயம் கிடாரி வாங்குறீங்க, நல்ல ஒரு குவாலிட்டியில் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 37,000 ரூபாய்ங்க. ஈத்து முதல் ஈத்து, வயசு வந்து 24 மாதம் ஆகுதுங்க. இன்னும் பல்லு போடுறதுக்கு 3 மாதத்துக்கு மேலே தான் ஆகுங்க. 6 மாதம் சினைங்க. காங்கைங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும். சுழி சுத்தமாக இருக்குது. 8 பால் பல்லில் இருக்குது. மிக நல்ல குணத்தில் இருக்குது. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். சந்தை மதிப்பாகவே ஒரு 33 to 34,000 ரூபா வரைக்கும் விற்குங்க. வளர்ப்புக்கு போகணும், காங்கை மாடுகள் யாரோ ஒருத்தர் கையில் ரொம்ப நாளைக்கு இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இதனுடைய விலையை இயல்பான விலையில் நம்ம போட்டிருக்கிறோங்க. 6 மாதம் செனை, பல் போடலிங்க, ரொம்ப சாது. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கலாம். சின்ன கண்ணுக்குட்டியில் அம்மா வந்து தழும்புகள் மட்டும் உடலில் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க, 7 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த ஒரு மயிலை கிடாரி கண்ணுங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஒரு 3-3 கறக்கூடிய மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணு. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால் மயிலை கண்ணாக தான் வந்து சேருங்க. ஃபுல்லாக கருக்காக வராதுங்க. நாளைக்கு இந்த முடியெல்லாம் கலைஞ்சிருச்சுன்னா பியூர் ஒயிட்டாக வந்து சேர்ந்துடும். கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பில் இருக்குது. தொப்புள்ள இறக்கம் இருக்குதுங்க. கண்டிப்பாக தலைச்சனில் ஒரு 2 லிட்டர் கறவை வர்ற அளவுக்கான தெளிவான மாடாக வந்து சேரும். ஏன்னா தாய்மாடு நல்ல கறவை திறன் இருக்கிற மாடு. 7 மாதமான மயிலை கிடாரி கன்று உங்களுக்கு வளர்ப்புக்கு தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊருங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
குடல் புழு நீக்கம், அதாவது தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் நம்ம போடுறோங்க. அது போடுவதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடலில் இருக்கிற தேவையற்ற புழுக்கள் சாணத்தின் வழியாக வெளியேற்றம் ஆகிடும். நல்லா பசி எடுக்குங்க. கன்றுகள் வந்து புது இடத்துக்கு போனாலும் தீவனம் நல்லா எடுத்துக்கும். தோல் சார்ந்த பிரச்சனைகள், உண்ணி பிரச்சனை, ஊறல் பிரச்சனை, அலுங்கு பிரச்சனை இதெல்லாம் எதுவும் வராதுங்க. உனியே வந்து இருந்தாலும் இந்த ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போடுறதுனால அந்த உண்ணி வந்து பூராமே கொட்டி போயிடுங்க. 2 நாள் 3 நாளில் பூரா கொட்டி போய் இயல்பு நிலைக்கு வந்துடும். அதுக்காக தான் நம்ம எல்லா மாடுகளுக்குமே ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் லாங் ஆக்டிங் போட்டு தான் அனுப்பி விட்றோங்க. குறைஞ்சபட்சம் நம்ம வந்து நீங்கள் 2 மாதத்துக்கு குடல் புழு நீக்கம் பண்ண வேண்டியதில்லை. அதிகபட்சம் 4 மாதத்து வரைக்கும் இந்த மருந்தினுடைய தாக்கம் இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சுழற்சி முறையில் குடல் புழு நீக்கம் பண்ணிக்கலாம். தெளிவான மயில கன்று, நல்ல பால் மயில கிடாரியாக வரும். பால் வர்க்கமான கண்ணாக வரும். விலை 19,000 ரூபாய். வயது 7 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல குவாலிட்டியில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல் செவலை கிடாரிங்க. நல்ல கூறுவரான கிடாரி, 2 பல்லுங்க, தலையீத்துங்க. ஹீட்டுக்கு வந்திருக்குதுங்க. முதல் ஹீட்டு ஸ்கிப் ஆகி இப்போ ரெண்டாவது ஹீட்டு வந்து போட்டிருக்கிறாங்க. போட்டு ஒரு 4-5 நாளுக்குள்ளே தான் இருக்குங்க. சினை உறுதி ஆகலைங்க. இப்போ தான் போட்டிருக்கிறாங்க காலைக்கு. 2 பல்ல காங்கேயம் செவலை கிடாரி, தாய்மார் நல்ல கறவைத்திறன் இருக்கிற மாடு. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. 2 பல்லு, முதல் ஈத்து, காலைக்கு இனச்சேர்க்கை, மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணி ஒரு 4 to 5 நாட்கள் தான் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல குணத்தில் இருக்குது. நல்ல மாடாக வந்து சேருங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. சுழிக்கு கேரண்டி கொடுக்குறோம். 2 பால் பல் விழுந்து முளைச்சிருக்குது. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கண்டிப்பாக பால் வர்க்கமான மாடாக வந்து சேரும். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தேர்வு பண்ணி எடுத்துக்கலாம். விலை 28,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச் மேப்பில் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 5 மாதங்களான ஒரு காங்கேயம் பிள்ளை காளை கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 5 மாதங்கள் வயது, நல்ல ஒரு தெளிவான மயில மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. கண்ணுக்கு பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. தவிடு பனைஞ்சு வச்சு வளர்த்திக்கலாம். பால் மறக்க கண்டிஷன் ஆயிடுச்சுங்க. அதனால் பால் ஊட்ட வச்சு தான் வளர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. 5 மாதம் ஆகுதுங்க. பிள்ளை காளை கண்ணுங்க. தாய் மாடு வந்து மயில மாடுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 11,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் காங்கேயம் காளைக்கன்று வாங்கி வளர்ப்புக்கு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணுறது, 2 நேரம் அடர் தீவனம் வைக்கிறது. அடர் தீவனம்ங்கிறது ஒரு 1/4 கிலோ மரச்செக்கில் ஆட்டின புண்ணாக்குங்க. அதை முதல் நாள் இரவு ஊற வைங்க. ஊற வச்சதுக்கப்புறம் அதை அடுத்த நாள் காலையில் கொஞ்சமாக ஒரு 100 கிராம் அந்த புண்ணாக்கு தண்ணியை எடுத்து 100 கிராம் தவிடு, ஒரு 50 கிராம் நாட்டு சர்க்கரை, ஒரு 10 கிராம் கல்லுப்பு போட்டு உருண்டையாக கொல கொலன்னு பெசரி வச்சிங்கன்னா நாட்டு சர்க்கரையினுடைய சுவைக்கும் கல்லுப்பு உப்பினுடைய வாசத்துக்கு உப்பினுடைய டேஸ்ட்டுக்கும் புண்ணாக்கினுடைய வாசத்துக்கும் தவிட்டு அப்படியே நக்கி பழகிக்குங்க. 2 நேரம் ஒவ்வொரு உருண்டை பிணைஞ்சு வச்சிங்கன்னா போதும். ஒரு சிமெண்ட் தொட்டியில் தண்ணீர் ஊற்றி வச்சிடலாம். கேலண்டரில் நம்ம வாங்கின தேதியிலேருந்து 60 நாள் கழித்து குடல் புழு நீக்கம் பண்ணுறதை குறித்து வச்சுக்கிட்டோம்னா இது முறையாக பண்ணோம்னாலே ஒரு 3 to 4 மாதத்தில் கண் நல்லா தெளிஞ்சு நல்ல பார்வைக்கு வந்து சேர்ந்துருங்க. விலை 11,000 ரூபாய். 5 மாதங்கள் ஆகுதுங்க காலக்கண்ணு. பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. லோ பட்ஜெட்டில் காங்கைங்கன்று வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க கூகுள் மேப் போட்டு வெளிச்சத்தில் வந்து பாருங்கள். அட்வான்ஸ் மட்டும் எப்போவுமே பண்ணால் போதுங்க. வீட்டுக்கு வந்தாலும் சரி, இதுக்கு ஜோடியாக நீங்கள் வந்து ஒரு மயில கண்ணையோ வேறு எந்த கண்ணை போட்டு வேணாலும் நம்மளுடைய தேவைக்கேற்றவாறு கண்ணை வளர்க்க முடியுங்க. நல்ல குவாலிட்டியான கன்று, லோ பட்ஜெட் கன்று, காலக்கண்ணு. விலை 11,000 ரூபாய்ங்க. ஒவ்வொரு பதிவையும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரம் திரும்ப கால் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திரும்ப பெற்றுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் 25 நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல பெருங்கூட்டு உடம்பு, நல்ல மடிகால் சுத்தம். கறவை வந்து காலையில் 2.5, சாயங்காலம் 2.5, 5 லிட்டர் பால் சொல்லியிருக்கிறாங்க. அந்தளவுக்கு மாடும் பெருவெட்டுங்க. குணத்துலேயே அருமையான குணம், நல்ல மடிகால் சுத்தம் இருக்குதுங்க. காங்கை மாடு நல்ல பெருவெட்டு மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி பார்த்தும் வாங்கலாமுங்க. மூணா நீத்து மயில மாடு, 9 மாதம் சினை, 25 நாள் அவங்க கன்று போட.
மயிலை காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் 2.5, சாயங்காலம் 2.5, 5 லிட்டர் பால் கறந்துக்கலாம். நல்ல ரெட்டத்திமில் ரெட்டநாடி உடம்புல பேர் சொல்கிற மாதிரி நல்ல மாடாக இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 58,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிறது இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் நீங்கள் கொடுக்கலாமுங்க. காங்கைங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும், புறவு ஏற்றம். மாடு கொம்பு தலையிலையும் உடல் அமைப்புலையும் அருமையான உருவத்தில் இருக்குதுங்க. சந்தை மதிப்பாக செனை இல்லைனாலே 50 ரூபாய்க்கு மேலே விற்குங்க. அந்தளவுக்கு பெரும் மாடு. உங்களுக்கு காங்கை மாட்டில் நல்ல கூறுவாரான மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணி எடுத்துக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. 2 நாள் ஆன தார்பார்க்கர் கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். கண்ணை அவிழ்த்து விட்டு கண்ணு ஊட்டி பால் சிறந்து பிடிச்சி கட்டி கறக்கிறதுக்கு மொத்தமாகவே 2.5 to 3 நிமிஷம் இருந்தால் போதும். பாலை கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாமுங்க. குணத்தில் கறவையில் அந்தளவுக்கு ஒரு தங்கமான மாடுங்க. மாடு நல்ல ஹெவி சைஸ் மாடு. மூணா நீத்துங்க. கண்ணு கிடாரி கண்ணு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. குண்டாவை கீழே வச்சு தெளிவாக கறக்க முடியும். நல்லா தாலி வச்சா காலையில் ஒரு 2.5, சாயங்காலம் 2.5, 5 லிட்டர் பால் கண்ணுக்கு போகவே பீச்சுற அளவுக்கு இருக்கும். கண்ணு தார்பார்க்கிற கண்ணு கிடாரி கண்ணுங்கிறதுனால கண்ணுக்கு நல்லா விட்டு வளர்க்குறனாலும் 2-2 லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு தெளிவாக இருக்குங்க. இன்னும் சீம்பால் மாறலை. இன்னும் 2 நாளில் சீம்பாலும் மாறிடுங்க. தெளிவான பெருங்கூட்டு மயில மாடு தார்பார்க்கிற கிடாரி கண்ணோடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 64,000 ரூபாய்ங்க. காங்கை மாடுகள் எண்ணிக்கை ரொம்பவே குறைஞ்சிருச்சுங்க. அப்படியே கிடைச்சாலும் கிடாரி கண்ணோட கால் அணைக்காமல் பூங்காம்பில் நல்ல தமுறு அமைப்பில் தெளிவாக கறக்கிறதுக்கு மாடுகள் ரொம்பவே குறைவாக தான் இருக்குது. பெருங்கூட்டு மாடுகள் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து 2 நேரம் கூட நீங்கள் கறந்து பார்த்துக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணுங்கள், நேரில் வந்து கறந்து பாருங்கள். பாலுக்கு நிற்கலினாலோ 2 லிட்டருக்கு குறைவாக வந்தாலோ உங்கள் அட்வான்ஸை திரும்ப பெற்றுக்கொள்ளலாமுங்க. கண் அருமையான கன்று, தார்பார்க்கிற கன்று, கிடாரி கன்று. பால் வற்றும் பொழுது கன்றுக்குட்டி மட்டுமே குறைஞ்சபட்சம் 5 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 25 ரூபா வரைக்கும் விற்பனை செய்ய முடியுங்க. மாடு நீங்கள் எந்த இடத்துல இதே மாதிரி வச்சுருந்தீங்கனாலும் 45,000 ரூபாயிலிருந்து 50,000 ரூபாய்க்கு விற்க முடியுங்க. மாடை ரெண்டும் சேர்ந்து திரும்பவும் என்ன விலைக்கு வாங்கணுமோ அதே விலைக்கு விற்பனை செய்ய முடியும். என்ன தீவனம் போடுறோமோ அதுக்கான பாலை திரும்ப பாலுக்கு என்ன தீவனம் போடுறோமோ அதுக்கான பாலை நம்ம கறந்துக்கிறோம். கறந்துட்டும் மாட்டை இளைக்காமல் வச்சுருந்தால் மீண்டும் அதே விலைக்கு விற்பனை செய்ய முடியும். கன்று மாட்டோட விற்பனை விலை 64,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து வண்டி எருதாட்டு இருக்கக்கூடிய நல்ல பெருங்கூட்டு மயில மாடுங்க. 5 நாள் ஆன கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறக்குங்க. மாடு நிலங்கூட்டுற அளவுக்கு வால் அமைப்பு, நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. கண் அருமையான கண்ணு, கிடாரி கண்ணு, குணத்தில் ரொம்ப தங்கம்ங்க. புது இடம், புது சூழல், பதட்டம், பயம் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. குண்டா கீழே வச்சு நம்ம பாட்டுக்கு தெளிவாக கறந்துக்கிட்டே இருக்கலாம். இன்று தான் வந்ததுங்க. வந்தோடனே நம்ம கைத்தை மாற்றி உடனே கறக்கிறோம். புது இடங்கிற பயமோ பதட்டமோ, ஆட்கள் மாறி கறக்குறாங்க, அந்த சூழல் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. கண்ணை நக்கிட்டு அவ்வளோ இயல்பாக நிற்கிதுங்க. ஹெவி சைஸில் காங்கை மாடு தேடிட்டுருக்கிறீங்க, கிடாரி கண்ணோட கால் அணைக்காமல் நல்ல கறவை திறனில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 67,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிறது இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாம். தெளிவான காங்கேயம் மாடு நல்ல பெருவெட்டில் இருக்குதுங்க. மாடு மட்டுமே சந்தை மதிப்பாக 50,000 ரூபாய்க்கு மேலே விற்குங்க. கன்றுக்குட்டி அருமையான கன்று, மயில கன்று, கிடாரி கன்று, கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். விலை 67,000 ரூபாய்ங்க.